வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. ஆடி செவ்வாய் அன்று வழிபட்டால் நிச்சயம் கடன் பிரச்சனை தீரும். ஆடி செவ்வாய் அம்மனின் அருளையும் முருகப்பெருமானின் அருளையும் பெறுவதற்குரிய சிறப்புமிக்க நாளாகும். ஆடி செவ்வாயில் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு செவ்வரளி, செண்பகம் போன்ற சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்வது சிறப்பு. இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டால் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். ஆடி மாதம் மிகவும் மங்களகரமானதாகும். தெய்வீக தன்மை கொண்ட மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் அனைத்து நாட்களும் நட்சத்திரங்களும் திதிகளும் சிறப்பு மிக்கவையாகும். ஆடி மாதத்தில் வரும் நாட்களில் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றவையாகும். ஆடி மாத செவ்வாய்க்கிழமை என்பது அம்மன் மற்றும் முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமையைப் போல் ஆடி செவ்வாய்க்கிழமையும் மிகவும் மங்களகரமானதாகும். இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் நான்கு செவ்வாய்க்கிழமைகள் வருகின்றன. முதல் செவ்வாய் ஜூலை இருபத்தி ரெண்டு, இரண்டாவது செவ்வாய் ஜூலை இருபத்தொம்போது, மூன்றாவது செவ்வாய் ஆகஸ்ட் அஞ்சு, நாலாவது செவ்வாய் ஆகஸ்ட் பன்னிரெண்டு. சுமங்கலி பெண்கள் ஆடி செவ்வாயில் மஞ்சள் பூசி நீராடி அம்மனை வழிபட்டால் தங்கள் கணவரின் ஆயுள் நீடிக்கும் என்றும் மாங்கல்ய பாக்கியம் கூடும் என்றும் நம்பப்படுகிறது. இது மங்கள கௌரி விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது. திருமண வயதுடைய கன்னி பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தால் விரைவில் நல்ல வரன் அமையும். இது திருமண தடைகளை நீக்கி சுபகாரியங்களை சீக்கிரம் நடத்தி வைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் ஆடி செவ்வாய் விரதம் இருந்தால் மகப்பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. செவ்வாய் தோஷம் மற்றும் இரத்த சம்பந்தமான நோய்கள் உள்ளவர்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டால் அதன் பாதிப்புகள் குறைந்து நல்ல பலன் கிடைக்கும். ஆடி செவ்வாயன்று செய்யப்படும் வழிபாடு வீட்டில் செல்வ செழிப்பை அதிகரித்து கடன் தொல்லைகளை நீக்கும். ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. இது பிரதோஷத்துடன் இணைந்து வருவதால் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது ஆகும். செவ்வாய்க்கிழமை வழிபாடும் பிரதோஷ வழிபாடும் கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்குரிய வழிபாடுகளை செய்வதற்குரிய சக்தி வாய்ந்த நாளாகும். இவை இரண்டும் சேர்ந்து வருவதும் அதிலும் அம்மன் வழிபாட்டிற்குரிய ஆடி மாதத்தில் சேர்ந்து வருவதும் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். பிரதோஷத்துடன் இணைந்து வரும் ஆடி செவ்வாய் நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை துவங்கலாம். முடிந்தவர்கள் உபவாசம் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் எளிமையாக உணவுகளை சாப்பிட்டு விட்டு விரதம் இருக்கலாம். நாள் முழுவதும் சிவ மந்திரங்களையும் சொல்லி வழிபடுவது சிறப்பு. அம்மனுக்குரிய மந்திரங்களையும் சொல்லலாம். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அது விரைவில் அடைக்க வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு கடன் தொகையில் இருந்து சிறிய தொகையை திருப்பி கொடுக்க முயற்சி செய்யலாம். வங்கி கடனாக இருந்தால் அதற்கான ஒரு தொகையை தனியாக எடுத்து வைக்கலாம் அல்லது வங்கி கணக்கில் அதற்கான முதலீடு செய்யலாம். மாலையில் சிவன் கோயிலுக்கு சென்று சிவ வழிபாட்டிற்கு கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்ய வேண்டும். ரிஷப வாகனத்தில் வலம் வரும் சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசித்த பிறகு தேவர்கள் சிவபெருமானை வலம் வந்து பலன் பெற்ற சோம சுக்த பிரதர்ஷன முறையில் மூன்று முறை வலம் வர வேண்டும். சிவபெருமானை பிரதோஷம் அன்று இந்த முறையில் வலம் வந்தால் வாழ்க்கையில் மற்றவர்களிடம் பெற்ற கடன் மட்டுமின்றி பிறவி கடனும் விரைவில் அடைக்கப்பட்டு முக்தி கிடைக்கும்.